டென்ஷனாக இருக்கே. ஸோ அனாமிகா அனாமிகா வரணும். அவ என்கிட்ட பேசுறது பழகிறது எல்லாமே வேற ஒரு அனுபவமாக மாறி நான் இன்னும் லட்சக்கணக்கில் கவிதைகளை எழுதணும். எனக்குள்ள அப்படியே ஊற்று எடுத்து பெருகணும்.
சார்,
ம், சொல்லுங்க, என்ன விஷயம்?
நான் தான் சார் அனாமிகா.
அப்போ என் கூட பேசினதெல்லாம் நீங்கள் தானா?
ஆமா சார், ஃபோன்ல என் வாய்ஸ் ரொம்ப ஸ்வீட்டா இருக்கிறதா எல்லாரும் சொல்லியிருக்காங்க.
ம்,
நான் உங்களுக்குன்னு ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்தாங்க.
இல்லை பரவாயில்லைங்க, வேண்டாம், கிஃப்டெல்லாம் எதுக்கு?
உங்களுக்காக தான் சார் வாங்கினேன், வச்சுக்கோங்க. சும்மா இல்லை சார், நானும் என் வீட்டுக்காரரும் சேர்ந்து போய் செலக்ட் பண்ணோம்.
வீட்டுக்காரரா?
ஆமா சார், கல்யாணமாகி ஆறு மாசம்தான் ஆகுது.
இந்த கிஃப்டை உங்கள் வீட்டுக்காருக்கே நீங்கள் போய் கொடுங்க.
இல்ல, கல்யாணம் ஆகி ஆறே மாசத்துலயே நான் பிரெக்னன்ட் ஆயிட்டேன். அவருக்கு இதை விட ஒரு பெஸ்ட் கிஃப்ட் நான் கொடுத்துட்டேனே. அவருக்கும் எனக்கும் அதான் கிஃப்ட். ஓகே சார், உங்களை பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், பார்த்துட்டேன். நான் கிளம்பட்டுமா சார்?
ஆ, கிளம்புங்க.
ம், thank you sir.
Thank you, பார்த்து போயிட்டு வாங்க.
Okay sir, வரேன் சார்.
ஆ. ஸோ அனாமிகா அனாமிகான்னு தேடி தேடி அலைஞ்சு கடைசியில் கல்யாணமான ஒருத்தி வந்து நிற்கிறா. இதில் கிஃப்ட்டு வேற, அவங்க வீட்டுக்காரர் கொடுத்தாராம் கிஃப்ட்டு. விஜய், உனக்கு இதெல்லாம் தேவையா? தேவையா?